Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பாறை மீன் போட்டு நான் வந்து இன்றைக்கி குழம்பு வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்து இதில் வேறு எந்த மீன்னாலும் போட்டு இதே மெத்தடில் நீங்கள் வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஃபிஷ்ஷு வந்து ஒன்று கூட உடையாமல் அப்படியே இருக்குது பாருங்கங்க. ஒரு மீன் கூட உடையலை. நம்ம வந்து ஒயாமல் ஆப்பையை போட்டு கிண்டிகிட்டே இருந்தோன்னா ஃபிஷ்ஷு ஃபுல்லும் உடஞ்சி போயிருங்க. நல்லா இந்த மாதிரி பெரிய கரண்டியாக வச்சு எடுத்தோன்னா ஃபிஷ்ஷு வந்து உடையவே உடையாதுங்க. நல்லா அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு ஃபிஷ்ஷு கூட உடையலை, நமக்கு அப்படியே முழுசு முழுசாக இருக்குங்க. மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி வச்சு இன்றைக்கே சாப்பிட்றத விட இன்றைக்குள்ள மீன் குழம்பு இருந்ததுன்னா நாளைக்கு சாப்பிட்டோன்னு வைங்களேன், அதோடய டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரியே நீங்கள் வச்சு பாருங்கங்க. குழம்பு பாருங்கள், நல்லா திக்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இது எப்படி வைக்கலாங்கிறத வாங்கங்க பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதாங்க தேவை. இஞ்சியும் பூண்டையும் வந்து நல்லா குட்டி குட்டியாக சாட் பண்ணி வச்சுக்கோங்கங்க. கொஞ்சம் பெருசாக இல்லாமல் ரொம்ப குட்டியாகவே எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயமும் அதே மாதிரி தான், கொஞ்சம் குட்டி குட்டியாகவே கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த சின்ன வெங்காயம் வந்து அரைக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். இது வந்து பாறை மீனுங்க, நல்லா வாங்கி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஃபிஷ்ஷு நல்ல இதாக இருந்தது, நல்ல பீஸாக இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த கவிச்ச வாடை இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு இந்த குழம்புக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த அளவு எண்ணெய் விட்டுக்கோங்கங்க. இப்போ நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இதில் வந்து வெந்தயம் போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடாகட்டும். பாருங்கள், கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் வந்து கொஞ்சம் லைட்டாக பொரியும் போது கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க இதோட. இப்போ வந்து கடுகு சேர்த்துருக்கேன். கடுகும் வெந்தயமும் கொஞ்சம் பொரிஞ்சிரட்டுங்க. இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்கங்க. அப்புறம் பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன்ல, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கெல்லாம் வதக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. கொஞ்சம் மீடியமாக வதங்கினாலே போதும். அந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம்.
நல்லா தக்காளி வந்து குழைஞ்சி வர அளவுக்கு நீங்கள் வந்து வதக்கிக்கோங்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்குது பார்த்திங்களா? இது வந்து கொஞ்சம் குழஞ்சி வர்ற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். முதல்லையே இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், புளி எல்லாத்தையும் ஊற்றி கூட்டி வச்சு ஊற்றுவாங்க. அப்படியே நீங்கள் ஊற்றிக்கலாம். ஆனால் அதை விட வந்து இப்படி வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் போய் நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள், தக்காளியும் வெங்காயமும் நல்லா ஸ்மாஷ் ஆகிட்டு பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். எதுவுமே கருகாமல் கரெக்டாக வதங்கியிருக்கு. இப்போது நம்ம இதில் வந்து ஒரு ஒரு இதாக ஆட் பண்ணிக்கலாங்க. என்னென்னலாம் சேர்க்கணுமோ எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், இது மூணு தாங்க இதில் போட போகிறோம். வேறு எதுவுமே இதில் சேர்க்க போகிறதில்ல. இது மூணு மட்டும்தான் இப்போ இதில் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், மிளகாத்தூள் வந்து நான் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் வந்து ரெண்டு கரண்டி போட்டுக்கோங்கங்க. ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தக்கன நீங்கள் வந்து போட்டுக்கோங்கங்க. சில மிளகாத்தூள் வந்து காரம் இருக்காது, சில மிளகாத்தூள் ரொம்ப காரமாக இருக்கும். நீங்கள் அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்கங்க. இப்போ மல்லித்தூள் வந்து போட்டிருக்கேன். மிளகாத்தூள் போடுறதுக்கு டபுள் மடங்கு மல்லித்தூள் வந்து போடணுங்க. இப்போ வந்து மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டோம் அப்படின்னா மல்லித்தூள் வந்து நீங்கள் நாலு ஸ்பூன் போடணுங்க. அதுதான் கரெக்டான இது. பாதிக்கு பாதி இப்போ கரெக்டாக போட்டாச்சுங்க. இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்கங்க. நல்லா கருகாத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா வந்து கருகிடக்கூடாது, அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து மசாலா வந்து இது பண்ணிகிட்ருக்கோம் பார்த்திங்களா, கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன். புளியை வந்து இதில் விட்டுக்கலாங்க. புளியை விட்டுட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையுமே ஊற்றி கொதிக்க வச்சாச்சு. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இதில் உப்பு போட்டுக்கலாங்க. எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். நான் என்னை வந்து தண்ணி ஊற்றுவேங்க. ஏன்னா ஃபிஷ்ஷை ஃபுல்லும் போட்டோன்னா இந்த தண்ணி வந்து பத்தாது நமக்கு குழம்பு. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து தேங்காவும் அரைச்சி ஊற்றுவேங்க. அதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றிக்கிறேங்க. நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டு டம்ளர் அளவுக்கு, குட்டி டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேங்க. இப்போ தான் எனக்கு ஃபிஷ்ஷெல்லாம் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து ஒரு கொதி கொதிச்சிரட்டுங்க. கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம், ஏன்னா புளி தண்ணி விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகணும், அந்த அளவு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபிஷ்ஷை போட்டுக்கலாங்க. அதில் கொதிச்சாதான் புளியோட பச்சை வாடை போகும், புளி தண்ணியோட. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து எல்லா ஃபிஷ்ஷையும் எடுத்து அதில் ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்கங்க. ஃபிஷ்ஷை ஃபுல்லுத்தையும் இதில் போட்டுக்கலாம்.
எல்லா ஃபிஷ்ஷையும் நான் வந்து போட்டுட்டேங்க. இப்போ எனக்கு இந்த அளவுக்கு குழம்பு இருக்குது. இப்போ இது நல்லா வெந்துடட்டும். உப்பு புளி எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்கங்க. நல்லா வேகட்டும். இப்போ தான் வந்து மசாலா ஃபுல்லும் உள்ளே இறங்கும். உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே வந்து மீனுக்குள்ளே நல்லா இறங்குங்க. இல்லாட்டா மீன் வந்து சும்மா வெறுமனே போட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ நல்லா மசாலா இறங்கிரும். இப்போ தேங்காயும் ஜீரகமும் அரைச்சிருக்கேன். அதை அரைச்சி நல்லா வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை போட்டு அப்படியே சுற்றி எடுத்துட வேண்டியதுதாங்க. சின்ன வெங்காயம் வந்து நிறையா நல்லா அரையக்கூடாது, சும்மா கொர கொரன்னு அரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ அந்த அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். தேங்காவும் ஜீரகமும் நல்லா அரைஞ்சிடணும். ஆனால் சின்ன வெங்காயம் நம்ம போடுறது வந்து சும்மா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடணும். அது நல்லா அரையக்கூடாதுங்க. அந்த குழம்பு கொதிக்கும்போது அந்த வெங்காயத்தோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குங்க குழம்புக்கு. முன்னாடியெல்லாம் பாட்டியெல்லாம் குழம்பு வைக்கும்போது பார்த்திங்கன்னா அம்மியில் வந்து தேங்காவையும் இதையும் அரைச்சிட்டு வெங்காயத்தை வச்சு சும்மா அப்படியே ஒரு நகட்டு நகட்டி எடுப்பாங்கங்க. நம்ம வந்து மிக்சியில் சும்மா லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். ஃபிஷ்ஷு வந்து இப்போ மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வச்சுட்டேன். ஆறு நிமிஷம் போல் வச்சுருக்கேங்க. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. ஆல்ரெடி நமக்கு ஃபஸ்ட்டே வந்து ஃபிஷ்ஷு நல்லா அந்த இதிலே வெந்திருக்கும். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு தேங்காயோட இது போகணுங்கிறதுக்காக ஒரு ஆறு நிமிஷம் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க குழம்பு. இதுக்கு ஒரு தாளிசம் கொடுத்துக்கலாம். என்ன தாளிப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் வந்து இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. ஃபஸ்ட்டு கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஊற்றிருந்தேன். இப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம இஞ்சி போட்டிருக்கேங்க. இப்போ பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு, இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்கங்க. தேங்காய் எண்ணெயில் வந்து வறுக்கும்போது அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லோடு இது வந்து வறுபடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த ஃப்ளேவரு குழம்புல ஊற்றும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு, அவ்வளோ வாசமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்தாச்சு. வதங்கிட்டு இருக்கும் இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம குட்டியை வச்சு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன வெங்காயம், அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு சேர்த்து தாளிச்சிக்கலாம். கடுகு வெந்தயம் நம்ம போட வேண்டாங்க. ஏற்கனவே ஃபஸ்ட்டே நம்ம வந்து கடுகு வெந்தயம்லாம் போட்டு தாளித்து தான் குழம்பு வந்து வச்சுருக்கோம். அதனால் இப்போ வந்து அதெல்லாம் நீங்கள் போட வேண்டிய தேவையில்லை. இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா இதாக இருக்குது பாருங்கள். நல்லா வதங்கிட்டுருக்குங்க. இது வந்து ரொம்ப கருகுத அளவுக்கு வதக்கிடக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. அடுப்பு ஆனில் இருக்கும்போதே போட வேண்டாம், ஏன்னா வந்து கருவேப்பிலை கரிஞ்சிடக்கூடாது. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அந்த சூட்டுலேயே கருவேப்பிலையை போட்டுருங்க. அவ்வளோதாங்க. நம்ம வந்து இது பண்ணி வச்சுருக்கதை குழம்புல ஊற்றிடலாம்.
தாளித்து வச்சதை குழம்புல ஊற்றிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாசம் அங்கே வரைக்கும் வருங்க. செம சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கங்க. இந்த ஃபிஷ் குழம்பு மிச்சம் இருந்ததுன்னா மறுநாள் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் கரண்டியை வச்சு நம்ம வந்து ஒயாமல் போட்டு கிண்டிகிட்டே இருக்கக்கூடாதுங்க. ஃபிஷ்ஷை போட்டதுக்கப்புறமா ஃபிஷ்ஷை போட்டதுக்கப்புறம் நம்ம கரண்டி போட்டு கிண்டிகிட்டே இருந்தோம்னா ஃபிஷ்ஷு உடஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கரண்டி அவ்வளோவா யூஸ் பண்ணவே இல்லை. ஃபிஷ்ஷை பாருங்கள், ஒன்று கூட உடையலை, அப்படியே முழுசு முழுசாகவே இருக்குங்க. ஒரு மீன் கூட உடையலை. கரெக்டாக இருக்குது. குழம்பு மீன் எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்குது. எதுவுமே எதுவுமே டேமேஜே ஆகலைங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கங்க. சுட சுட சாதம் வச்சு அதில் கொஞ்சமாக அந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கங்க. இதே மாதிரி நீங்கள் வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னோடய சே சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னொரு நாள் இன்னொரு சமையல் வீடியோவில் பார்க்கலாங்க. இவ்வளோதாங்க இன்றைக்கி. பாய்ங்க.